உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் Madurai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக காலை முதல் காத்திருந்த பெண்மணி மாவட்ட ஆட்சியர் உரிய பதிலளிக்காததால் புலம்பிக் கொண்டே சென்றார். உங்களை தேடி உங்கள் ஊர் என்ற திட்டத்தின் கீழ் Madurai மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை சந்தித்து கோரிக்கை மனுக்களை அளிப்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருந்தனர். காலை முதலே சாப்பிடாமல் காத்திருந்த நிலையில் இரவு 7 மணிக்கு பிறகே மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வருகை தந்தார். அப்போது மகளிர் உரிமை தொகை கேட்டு மனு கொடுக்க வெகுநேரம் காத்திருந்த பெண்மணி ஒருவர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். அதனை வாங்கிய மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்கிறேன் என கூறிவிட்டு அடுத்த மனுவை வாங்க முற்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண்மணி, இதனை நீங்கள் சொல்வதற்காகவா இவ்வளவு நேரம் காத்திருந்தோம் என புலம்பியபடியே வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறினார். இதனை அறிந்த மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளை அழைத்து அந்த பெண்மணியை மீண்டும் கூப்பிடுங்கள் என்று கூறினார். ஆனால் அந்த பெண்மணியோ கூப்பிட கூப்பிட நிற்காமல் வேதனையோடு புலம்பியபடியே சென்றார்.
2 நிமிஷம் அசால்ட்டா சொல்றீங்க. காலையில பக்கத்துல கூட குடிக்காம உட்காந்துருக்கிறோம்.
தொடர்ந்து விவசாயிகள் அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் முறைகேடு நடப்பதாகவும் மூட்டைக்கு 50 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை லஞ்சம் கேட்பதாகவும் கூறி புகார் மனு அளித்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, நீங்கள் கொடுப்பதால் தானே வாங்குகிறீர்கள் என கேட்க பதிலுக்கு விவசாயிகளும் தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துரைத்தனர்.
கொடுக்கலன்னா எப்படி அவங்க வாங்க முடியும்? இது நான் இப்போ போலீஸ்ல கொடுத்து நடவடிக்கை எடுத்துடுறேன், புரியுதுங்களா?
எஸ், அதை செய்யுங்க, வரமாட்டாங்க.
அதை நான் பண்றேன். நீங்க தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன் கொடுக்குறீங்க?
இது சாத்தியமா? வைக்கல இல்லை மேடம், கொஞ்சம் கேளுங்களேன் மேடம்.
சாத்தியம். ஜனநாயக சக்தியில மக்கள் தான் பெரிய ஆளு.
என்னன்னு கேளுங்க, நான் விவசாயி. என் நெல் ஒரு 10 ஏக்கர் அறுத்து போட்டிருக்கேன்.
சரி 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 சரி,
மழை பெய்யுது, தூறல் விழுது, நான் அளக்கணும். போயிட்டு தொலைது போயிட்டு போயின்னு கொடுப்பேன். 370 ரூபால 70 ரூபா கொடுத்து வந்துடுறேன்.
அதான் சொன்னேன், அதுதான் தப்பு.
அந்த வாய்ப்பை
வசதியானவங்க இதை செய்யறதுனாலதான் கஷ்டப்படுறவனுக்கு பிரச்சனை ஆகும்.
இல்லைங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாரும் பயந்துட்டு போடுறாங்க, முளைச்சி போயிருதுல்ல.